ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில சில கொஷின்ஸுக்கான ஆன்சர் தான் வந்து நான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் பண்ண போகிறேன். என்னோடய வேலைகள் செஞ்சுக்கிட்டே அதுக்கான பதில் சொல்ல போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து 2-3 நாளாக கொஞ்சம் வேலை அதிகங்க. அதனால் வந்து கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. ஸோ அது வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 7:30 மணி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ தான் சமைச்சிட்ருக்கேன், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து குழம்புக்கு வந்து வதக்கி வச்சுருக்கேன், அந்த பிசு பிசுப்பு இல்லாமல். இந்த பக்கம் தக்காளி ரசத்துக்கு வந்து தக்காளி வந்து வேக போட்டிருக்கேன். இந்த பக்கம் பூண்டு தொளிச்சு வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய தம்பிக்கு வந்து காலேஜ் இல்லை, சின்ன தம்பிக்கு மட்டும் தான் ஸ்கூல் இருக்குது. பெரியவனுக்கு செமஸ்டர் நடக்கிறனால வந்து லீவ் விட்டுருக்காங்க ஒரு வாரத்துக்கு. செவ்வாய்க்கிழமைக்கு தான் நீ காலேஜ், சரிங்களா? அதனால் வந்து கொஞ்சம் லேட்டாக என்னை எந்திரிச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் காலேஜ் தான் நேரமே எந்திரிச்சிருவேன். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நீங்கள் காலைல எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க, வீடியோவில் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் வந்து காலேஜ் இருந்தால் ரெகுலராக பார்த்திங்கன்னா 6:30 மணிக்கு, ஏர்லி மார்னிங் 5 மணி 4 மணிக்கெலாம் எந்திரிக்க முடியாது. ஏன்னா பனி அதிகமாக பெய்யுது. அது இல்லாமல் வந்து வேலைக்கு போயிட்டு வர பெண்மணிகள் பார்த்திங்கன்னா அந்த கரெக்டாக அந்த காலையில் டைம் வந்து எந்திரிக்க முடியாது. என்னால் முடியல, மற்றவங்க எந்திரிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன், என்னால் முடியல. அதனால் நான் எப்போவுமே ஒரு 6, 6:30க்கு வந்து எந்திரிச்சிருவேன். அப்போ அந்த டைம் எந்திரிச்சாதான் பெரியவன் காலேஜ் போகிறதுக்குள்ள அவனுக்கும் சமைக்க முடியும், இவனுக்கும் சமைக்க முடியும். சின்னவர் பிரச்சனையில் 8, 8:30 தான். தம்பி 8 மணினா காலேஜ் பஸ் வந்துடும், 7:45 ஸ்டாப் போயிடணும். அதனால் வந்து கொஞ்சம் நேரமே எந்திரிச்சிருவேன். இப்போ இந்த ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் அவுத்து விட்டு கழுதுவேன். ஏன்னா வந்துட்டு நம்ம சௌரியத்துக்கு எந்திரிச்சிக்கலாம், சாப்பாடு வச்சுட்டு எது என்ன பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் தான். சரி ஓகே, நான் இப்போ வந்து இதில் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஷின் என்ன அப்படிங்கிறத நான் அடுத்தது வந்து சொல்கிறேன், இருங்க, இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு வரேன். அடுத்த கேள்வி வந்து என்ன கேட்டிருக்கீங்கன்னா, அதாவது வந்துட்டு நாங்கள் லாஸ்ட்டாக வந்து இவங்க வீட்டுக்கு, பிரியா வீட்டுக்கு போயிருந்தோம். அதுக்கு வந்து கேட்டிருக்கீங்க, நீங்கள் எல்லார் வீட்டுக்கு போகிறீங்க, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் யாரையும் கூப்பிட மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி வந்து நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. நாங்கள் யாரையும் வர வேணாம்னு சொல்லல, நாங்கள் எல்லாரையும் வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு தான் சொல்கிறோம். ஆனால் அவங்களுக்கு நேரம் எப்படி அதை பார்த்து தானே அவங்களும் வருவாங்க. எனக்கு டைம் இருந்துச்சு, மத்தியானத்துக்கு மேலே இருந்துச்சு, அதனால சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபோன் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க, அக்கா இந்த மாதிரி அப்படின்னு ஒரு சந்தோஷமான நியூஸ் சொல்லியிருக்கிறப்ப எப்படி போகாமல் இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள். இந்த காலத்தில் சொந்தக்காரங்களோட இப்படி இருக்கிற பழக்க வழக்கங்கள் தான் நம்மளுக்கு வந்து ஏதாச்சுனாலும் வருவாங்க, ஓகேங்களா?
அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அந்த அடுத்த நாள் போக முடியல. அதனால் வந்துட்டு எனக்கு டைம் இருக்கிறப்ப நான் வந்து போய் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அவங்களும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. நானும் வீடியோஸ் போட்டிருக்கேன், நீங்களும் பார்த்துருக்கீங்க. மற்றவங்க எல்லாருமே ரொம்ப தூரத்தில் இருக்கிறாங்க. என்னன்னா, நீங்கள் ஏதாவது ஃபங்க்ஷன் வைங்கக்கா, ஃபங்க்ஷன் வச்சுட்டு சொல்லுங்கள், அப்போ நாங்கள் வந்து வரோம் வீட்டுக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க தவிர, சும்மா தான் வச்சு வந்துட்டு போங்க, டைம் இருக்கிறப்போ வாங்க, எங்கேயாவது ட்ராவல் பண்ணணுன்னா அங்கேருந்து வீட்டுக்கு வாங்க, ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ணிவிட்டு ஜாலியாக இருந்துட்டு சுற்றி பார்க்குற இடம்லாம் இருக்குது பார்த்துட்டு போகலாம் நான் நிறைய டைம்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு எப்படி டைமோ அது பார்த்து தானே வருவாங்க. ஓகேங்களா? எல்லாரையும் நாங்கள் கூப்பிட்றோம். ஆனால் வந்து அவங்களோட நேரம் காலம் எப்படியோ அதை பார்த்து அவங்களும் வந்து வருவாங்க. இது ஒரு கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. இது ஒன்று மட்டும் இல்லை, நிறையா டைம் வந்து ஒவ்வொரு வீடியோஸில் வந்து நாங்கள் யாராவது வீட்டுக்கு போனால் வந்து நீங்கள் வந்து கேட்குறீங்க. அப்படி கேட்குறத பார்த்தா நம்ம இனிமேல் யார் வீட்டுக்கு போகக்கூடாதா அப்படின்னு எல்லாம் தோணுது. எதுக்கு இப்படியெல்லாம் கேட்குறீங்க, எங்கிருந்து தான் வரீங்க இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறதுக்கு எனக்கு தெரியல. சரி, ஓகேங்களா? அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடுத்த கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, எனக்கு ப்ரைவசியாக 2-3 பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அக்கா நீங்கள் வேலைக்கு போகிறோன்னு சொல்லி சொல்கிறீங்களாக்கா, என்ன வேலைக்கு போகிறீங்கக்கா, எவ்வளோக்கா salary, உங்கள் ஊர்லேயே இருக்கா, இல்லை ஏதாவது பார்ட் டைம் ஜாப்க்கு இது பார்க்குறீங்களா, அப்படி இப்படி நிறைய பேர் வந்து எனக்கு வந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதுக்கான நாள் வந்து வந்துருச்சு. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அதோட அப்டேட் வந்து நாளைக்கு வீடியோவில் கண்டிப்பாக வரும். நான் கண்டிப்பாக அது வந்து என்ன அப்படிங்கிற சொல்கிறேன். ஏன்னா 1 மந்த் ஆக போகுது. ஸோ வந்து எனக்கு salary டேட்டும் வந்துருச்சு, என்ன வேலை அப்படிங்கிற சொல்கிற நாளும் வந்துருச்சு. ஸோ வந்து அது என்ன அப்படின்னு கண்டிப்பாக நான் வந்து சொல்கிறேன். இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா அப்படின்னு வந்து யாரும் நினச்சிடாதீங்க. அந்த வேலையுமே ஒரு கஷ்டமான வேலை தான். அந்த ஒரு இடத்துல ஒரு பொறுப்புலேருந்து நம்ம பார்க்குறோங்கிறப்போ அது ஒரு கஷ்டமான வேலை தான். அந்த கஷ்டமான வேலையாக இருந்தாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மாதம் இவ்வளோ நாளாக வந்து நான் வந்து அதை கொண்டு வந்துட்டேன். ஸோ அது என்ன வேலை அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்கான நேரம் வந்து வந்துருச்சு. வெயிட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதோட அப்டேட்டை நான் கண்டிப்பாக கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக என்னென்னு வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் எங்களோட கனவுகள் வந்து நிறைவேற போகுது. அது என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து கண்டிப்பாக வரும், பாருங்கள். ஓகேங்களா? இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் வந்து இப்போ கிளம்பிட்டேன் ஒர்க்குக்கு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு, என்னோட வந்து முடி வந்து நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படிங்கிறது கொஷின் வந்து வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. என்னோடய முடியை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இது வந்து எனக்கு வந்து நான் இதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்மூத்னிங் வந்து நான் வந்து பண்ணியிருந்தேன். அப்போ வந்து பண்ண ஒரு டேஸில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு முடியெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. 2 வருஷம் முடி நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா முடி எனக்கு வந்து பயங்கரமாக வந்து முடி கொட்டுது. என்ன அப்படின்னா அது பண்ணால் முடி கொட்டும், இருக்கிற முடியும் போயிடும்.
அழகுக்கு வேணால் அதை இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து என்னென்னா, என்னால் வந்து முடி வந்து முடிக்காக எதுவும் பண்ண முடியல. பட் இருந்தாலும் பண்ணுனா போன முடி வருமா எனக்கு தெரியல. அதோட ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எனக்கு முடி பயங்கரமாக வந்து கொட்டுது. இப்போ வரைக்கும் முடி கொட்டுறது எனக்கு ஸ்டாப்பே ஆக மாட்டேது. நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், ஸ்டாப் ஆக மாட்டேது. இப்போ வந்து ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். என்னென்னா வந்து வீக்லி ஒன்ஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு முடிக்கு வந்து ஒரு மாஸ்க் மாதிரி போட்டுட்டு தலை அலசலாம். ஏன்னா ஆரம்ப கட்ட காலத்தில் நான் வந்து பண்ணுவேன் ரெகுலராக, மாதம் மாதம், மாதம் இல்லை வாரம் வாரம் ஆனால் நான் அதை வந்து பண்ணுவேன். அது இப்போ நான் பண்ணுறதுல இது பண்ணதுலேருந்து இனிமேல் அதை பண்ணலான் இருக்கேன். ஆனால் வந்து அதை பண்ணதுக்கப்புறம் எனக்கு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்துக்க. எனக்கு இப்படி தான் இருக்குது முடி, இப்படி தான் இருக்கேன். நான் அடர்த்தியில் ரொம்ப லீனாக போச்சு எனக்கு முடி. அது பண்ணுனா அதோட ரிசல்ட் இதுதான். உங்களுக்கு ஓகேனா வந்து பண்ணிக்கிங்க. ஏன்னா வந்து எனக்கு முடி பயங்கரமாக வந்து கொட்டுது. முடி கொட்டாமலாம் இல்லை, எனக்கெல்லாம் முடி பயங்கரமாக கொட்டுது. இப்போ வேலைக்கு போகிறனால இப்படி தான் ஜடை பின்னி பண்ணி இப்படி தான் நான் போட்டுட்டு போகிறேன். டெய்லியுமே வந்து போனி டென் வந்து போட முடியாது இல்லைங்களா, அதெல்லாம் நான் வந்து இப்படி தான் போட்டு போகிறேன். சரி ஓகே, நான் வந்து இப்போ வந்து கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட் ஏதாவது வேறு ஏதாவது கொஷின் கேட்கணுன்னா கூட கேளுங்க. அது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். எனக்கு வேறு டைம் ஆச்சுங்களா. சரி ஓகே, இந்த விளாகை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.